நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள சதீஷ் சந்திரன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். உண்ண உணவு தான் நமது அடிப்படை தேவைகளில் முதலாவது இடத்துல இருக்குது. ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிட்றோம். சிலர் 4-5 வேளை கூட சாப்பிட்றாங்க. சிலர் 2 வேளை தான் சாப்பிட்றாங்க. உடல் வாகு, வயசுக்கு தகுந்த மாதிரி சாப்பிடும் அளவு, வேலையெல்லாம் மாறுபடுது. ஆனாலும் சாப்பிடாம இருக்க முடியாது. இதுல நம்ம நாட்டில் கையேந்தி பவன்கள், அதாவது சாலையோர உணவகங்கள் மிகவும் பிரசித்தி பெற்றவை. பழங்காலத்துல கிரேக்கர்கள் வறுத்த மீன்களை சாலையோரம் வச்சு விற்பனை செய்தார்கள். சீனாவில் வசதி படைத்தவர்களும் சாலை ஓரங்களில் விற்பனை செய்யப்படும் உணவு வகைகளை வாங்கிட்டு வந்து சாப்பிடுவாங்களாம். பண்டைய ரோமில் சாலை ஓர உணவு வகைகள்லாம் ஏழை எளியோருக்கு உதவவே தயாரிக்கப்பட்டதாம். சமைப்பதற்கு சமையலறை இல்லாதவர்கள் தங்களுக்கு கிடைக்கிற கொஞ்ச வருமானத்துல சாலை ஓர உணவகங்கள்ல சாப்பிட்டு காலத்தை கழிப்பாங்க. அதே மாதிரி சதீஷ் சந்திரன் சார், இன்றைய உலகம் மிகவும் பரபரப்பான உலகம். வீட்டில் கணவன் மனைவி 2 பேரும் வேலையில இருப்பாங்க. அங்க சமையலுங்கிறது சிரமமான வேலை. இவர்கள் எல்லோரும் சாலை ஓர உணவகங்களையும் துரித உணவு வகைகளையும் நாடுறாங்க. உங்க வீட்டில் எப்படின்னு தெரியல. இதையெல்லாம் காரணம் காட்டி நமது பெண்மணிகள் சமையல் செய்யறதையே விட்டுட்டாங்க. அந்த வேலையையும் சில ஆண்கள் வேற வழி இல்லாம எடுத்து செய்ய வேண்டிய கட்டாயமும் ஏற்பட்டிருக்கு. நான் ஊற வைக்கும் விதவிதமான நொறுக்கு தீனி வகைகள், சிற்றுண்டிகள்லாம் குறைந்த விலையில சாலை ஓரங்கள்ல கிடைக்குது. ஆனாலும் அவற்றின் சுகாதாரம் எப்படி என்னான்னு பார்க்கணும். இந்தியாவில் ஒரு நாளைக்கு சுமார் 2.5 கோடி பேர் சாலை ஓர உணவகங்களையே நாடுகின்றனர்னு ஒரு புள்ளி விவரம் தெரிவிக்குது. இந்த சாலை ஓர உணவகங்கள் நம்ம வாழ்க்கையோட ஒன்றுவிட்ட ஒன்னாயிடுச்சு. தலைநகர் புதுடில்லியில வருடந்தோறும் தேசிய சாலை ஓர உணவு விழா, நேஷனல் ஸ்ட்ரீட் ஃபுட் ஃபெஸ்டிவல் நடத்தப்படுது. இந்திய உணவு வகைகள்ல செட்டிநாடு உணவுக்கு தனி இடம் உண்டாம். இல்ல, தனி இடம் உண்டு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு போன்ற நறுமணப் பொருட்கள் செட்டிநாட்டு உணவுல அதிகம் இடம்பெறும். இதுவும் ஒரு காரணமா இருக்கும். நான் இனிக்க சாப்பிடணும். சுவை சத்துக்கள் அடங்கிய உணவு வகைகளை, அதாவது சமச்சீர் உணவை சாப்பிடணும், வீணடிக்க கூடாது. நம்ம நாட்டின் மக்கள் தொகை சுமார் 130 கோடி. சதீஷ் சந்திரன் சார், பால், பயறு வகைகள், சணல் உற்பத்தியில நம்ம நாடு முதலிடத்துல இருக்கு. உணவு தானியங்களான அரிசி, கோதுமை, அப்புறம் நிலக்கடலை, கரும்பு, காய்கறிகள், கனிகள், பருத்தி இவற்றின் உற்பத்தியில இரண்டாம் இடத்துலையும், மசாலா பொருட்கள், மீன், கோழி, கால்நடைகள், மலைத்தோட்ட பயிர்கள் உற்பத்தியில பேர் சொல்லும் இடத்துலையும் நம்ம நாடு இருக்கிறது நமக்கு பெருமையா இருக்கு. 2018-19ஆம் ஆண்டு நமது உணவு தானிய உற்பத்தி 281 மில்லியன் டன்னா உயர்ந்திருக்கு. இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டுக்கு நெல் சாகுபடி, அரிசி உற்பத்தி, எண்ணெய் வித்துக்கள் சாகுபடி, கோழி வளர்ப்பு ஆகியவற்றில் மரியாதைக்குரிய இடம் உண்டு. எல்லாம் நமது விவசாய அன்பர்களால தான். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்பாங்க. அவர்களை நினைப்போம், அவர்களுக்கும் உறுதுணையாய் இருப்போம். சரிதானுங்களா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.